ஹாய் ஹலோ வணக்கம், welcome to MINUS RJ Amma Samayal. இப்போ நம்ம வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறாங்க. ஒரு 150 வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய பூண்டு, 2 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம். வந்து ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். வெந்தயம், கொஞ்சம் கடுகு. கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு நல்லா செவந்துருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளியும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் குழம்பு. தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். அடுத்தது வெண்டைக்காய் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டோம். இப்போ இந்த அளவு வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி இது. இந்த குழம்புக்கு இந்த பொடி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகாத்தூள், மல்லித்தூள், இட்லி பொடி, பிரியாணி மசாலா, ரசப்பொடி யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள். இப்போ இந்த நேரத்தில் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். புளி ரொம்ப அந்த வெயில் காலத்துக்கு சேர்த்துக்க வேணாம், தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ ஏன்னா தக்காளி விலை கம்மியாக இருக்குது. அது தொட்டு 2 கீற்று தேங்காய் கீற்று, ஒரு 2 தக்காளி போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா குழம்பு கொதிக்கட்டும். இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்சம் சுண்டட்டும். நம்மக்கிட்ட ஒரு ட்ரிப்பு சாம்பார் பொடியெல்லாம் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நல்ல கம கமன்னு வாசத்தோட நல்ல ஒரு சுவையாகவும் இருக்கும். தேவைன்னா மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஓரத்தில் வெண்ணையாக எண்ணெயாக வர்றப்போ எடுத்துருங்க. நல்ல கம கமன்னு ஒரு சுவையில் ஒரு வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா சுவையாக இருக்கும். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.